نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله مولانا العظيم. அருமையானவர்களே, இந்த ஹஜ்ஜுடைய காலம் என்பதன் காரணமாக கடந்த ஜும்மாவிலே ஹஜ்ஜை குறித்து நாம் நினைவுபடுத்தி இருந்தோம். ஒரு ஹாஜிக்கு அல்லாஹ் கொடுக்கிற கண்ணியங்கள், இம்மையில் அந்த ஹாஜி எப்படி பாவிக்கப்படுவார், என்னென்ன சிறப்புகள் எல்லாம் மறுமையில் அவருக்கு கிடைக்கும் என்பதாக ஒரு ஹாஜி கிடைக்கிற சிறப்பை குறித்து கடந்த ஜும்மாவில் நாம் நினைவுபடுத்தி இருந்தோம். அந்த வகையில் ஹஜ்ஜை குறித்து இந்த ஹஜ்ஜுடைய காலங்கள் எல்லா நேரங்களும் நினைவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ஹஜ்ஜுடைய தலையங்கத்திலேயே எல்லா ஜும்மாக்களுடைய மேடைகளும் பயன்படுத்துவதை நீங்கள் பார்க்க முடிகிறது. பாருங்க, ஹஜ் என்பது இதர வணக்கங்களை போன்று நம்மால் பாவிக்க முடியாது. அது ஒரு சற்று வித்தியாசமான வணக்கம். இன்னும் சொல்ல போனால் ஹஜ்ஜுடைய பயணம் என்பது அவ்வளோ புனிதமான பயணம். மற்ற வணக்கங்களை ஒரு முஸ்லீம் எந்த நிலையிலும் நிறைவேற்ற முடியும், அவர் எங்கிருந்தாலும் செய்ய முடியும். பிரயாணத்தில் இருக்கிறார், தொழுகையுடைய நேரமாக வந்து விட்டது, பக்கத்தில் பள்ளி இல்லை, இடம் சுத்தமாக இருந்தால் தொழுதரலாம். தொழுகை எல்லா இடங்களையும் நிறைவேற்ற முடியும், நோன்பு எல்லா இடங்களையும் நோக்க முடியும். மார்க்கம் கற்றுத்தந்திருக்கிற இதர அத்தனை இபாதத்துகள் வணக்கங்களையுமே ஒரு முஸ்லீம் தான் இருக்கிற இடத்தில் நிறைவேற்ற முடியும். ஆனால் ஹஜ் அப்படி செய்ய முடியுமானா முடியாது. ஹஜ் என்பது மற்ற வணக்கங்களை விட சற்று வித்தியாசமானது. ஹஜ் செய்யணும்னு சொன்னால் மக்காவை நோக்கி தான் போகணும். மக்காவின் சில குறிப்பிட்ட இடங்களோடு தான் அந்த ஹஜ் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதுவும் எல்லா நாட்களையும் செய்ய முடியுமானா முடியாது. துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை ஒன்பதை தொட்டு இருக்கக்கூடிய சில நாட்களோடு ஹஜ்ஜுடைய அமல்கள் அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஹஜ் என்பது மற்ற வணக்கங்களை விட சற்று வித்தியாசமானது. அந்த ஹஜ்ஜுக்கு என குறிப்பிட்ட இடங்கள் அல்லாஹ் நிர்ணயித்திருக்கிறான். குறிப்பிட்ட நாட்களோடு குறிப்பிட்ட மாதங்களோடு ஹஜ் என்பது இருக்கிறது. எனவே இந்த ஹஜ்ஜுக்கான பயணத்தை இந்த மார்க்கம் புனித பயணம் என்பதாக சொல்கிறது. நமது மார்க்கத்தில் துறவரம் என்பது கிடையாது.
ஆனால் ஒரு முஸ்லிம் ஹஜ்ஜிற்காண்டி இஹ்ராம் கட்டிய பிறகு அவருக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள் எல்லாம் பார்த்தோம்னா துறவரத்தால் இறைவனை தேடுவதை விட அதிகமான பலன்கள் இந்த ஹஜ்ஜுடைய பயணத்தில் அந்த முஸ்லீமுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அப்படி ஒரு புண்ணியமான வினோதமான அமல் தான் ஹஜ் என்பது. ஹஜ்ஜில் நாம் பார்க்கக்கூடிய மிக பிரத்யேகமான காட்சி, எல்லா ஹாஜிகளுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த கம்பீரமான அந்த காபாவுடைய தோற்றம். இந்த காபாவை உலகத்தில் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. யார் மக்காவை நோக்கி நகர்கிறார்களோ, ஹஜ்ஜுக்காண்டி போறாங்களோ, இவர்களுடைய பிரத்யேக தரிசனமாக அல்லாஹ் அந்த காபா நிறுவியிருக்கிறான். அந்த காபாவை குறித்து தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டும் இருக்கிறேன். பாருங்க, காபா எப்படி தோன்றியது, காபா எத்தனை முறை புதுப்பிக்கப்பட்டது, காபாவிற்கு யார் அடை ஆடை முதலில் அணிவித்தார்கள், இதை குறித்தெல்லாம் காபா என்ற தலைப்பில் உங்களுக்கு நான் பல முறை நினைவுபடுத்தியிருக்கிறேன். ஆனால் நான் இந்த நேரத்தில் சொல்ல வருவது, இந்த காபாவை தொட்டு அங்கே இருக்கக்கூடிய புனித தலமான ஹரமில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன, காபாவை சுற்றி அல்லாஹ் வைத்திருக்கிற வெகுமதிகள் என்ன, இதை குறித்து இந்த ஹஜ்ஜுடைய காலத்தை நாம் விளங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், ஒவ்வொரு காலங்களிலுமே எதை அந்த மார்க்கம் சொல்கிறதோ அதை படிப்பது முஸ்லீம்கள் மீது கடமை. ஹாஜிகள் மட்டும்தான் ஹஜ்ஜுடைய பாடத்தை படிக்கணும்னு அப்படி அல்ல. உங்களுடைய பெரியார் நினைவுபடுத்துவாங்க, ஹாஜி ஹஜ்ஜுடைய பாடத்தை படிப்பது எப்படி கட்டாய கடமையோ, ஒரு முஸ்லீம் ஹஜ்ஜுடைய காலங்கள் வரும் பொழுது அவரும் அந்த பாடத்தை படிக்கணும். அந்த வகையில் ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய பிரத்யேகமான காட்சி காபா. இந்த காபாவுடைய புனிதங்கள் என்ன, அங்கு இருக்கக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ்விடம் திருப்பி தரப்படுகிற வெகுமதிகள் என்ன என்பதாக சிலவற்றை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த இருக்கிறேன். பாருங்க, காபா என்பது உலகத்தின் முதல் இறை இல்லம். இன்னைக்கு உலகம் முழுவதும் பள்ளிவாசல் கட்டப்படுது. எல்லா பள்ளிவாசலுடைய திசையுமே காபாவை நோக்கி தான் இருக்கும். அல்லாஹ் உலகத்தின் முதல் இறை இல்லமாக இந்த காபாவை தான் வடிவமைத்தான். ஆரம்பத்தில் ஓதி வசனத்தால் தான் சொல்றான், இன்னா அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கா. பக்கா என்கிற மக்கா நகரில் இருக்கக்கூடிய இந்த இறை இல்லம் தான் இந்த மக்களுக்காக வேண்டி முதல் முதலாக நிறுவப்பட்ட, வணக்கங்களுக்காக நிறுவப்பட்ட இறை இல்லம். இது எப்படிப்பட்டது? முபாரக்கன், அதில் நிறைய நன்மாராயங்கள் வைத்திருக்கிறான், பரக்கத்துகள் அல்லாஹ் வைத்திருக்கிறான். வஹுதல் லில் ஆலமீன், அங்கு வருவது அங்கு தங்குவது என்பது அகிலத்தர்களுக்கான நேர்வழியாக இருக்குது. எனவே காபாவை பற்றி படிப்பது, காபாவுடைய சிறப்புகளை அறிவது என்பது ஒரு முஸ்லிமுடைய ஹிதாயத்திற்கு நேர்வழிக்காக ஒரு காரணியாகவும் இருக்குது. காபா எவ்வளோ பழமையானதோ புதுமையானதோ அதை போன்று அல்லாஹ் இந்த காபாவை தொட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்தையும் புனிதப்படுத்தி இருக்கிறான். பாருங்க, காபா என்பது அல்லாஹ் அதிகம் நேசிக்கிற நிலப்பகுதிகளில் முதன்மையானது காபா.
இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுமே இந்த காபாவை நேசித்தாங்க. அவர்கள் அனுப்பப்பட்ட இடம் வேறாக இருக்கலாம், ஆனா எல்லா நபிமார்களுடைய அவாவாக, காட்சியாக, காதலின் பிம்பமாக எது இருந்ததுன்னா காபா தான் இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்துல மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகிறாங்க, ஹிஜ்ரத்துடைய பயணம். பெருமானார் அந்த அழுத்தத்தின் காரணமாக, மக்கால இருக்கக்கூடிய முஷ்ரிக்கின்கள் காரணமாக அல்லாஹ் மதீனாவுக்கு போகும்படி சொல்லிட்டான். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்ச்சியோடு மதீனாவுக்கு போனாங்கன்னா இல்லை, பெருமானாருடைய உள்ளம் அழுதது, இந்த காபாவை விட்டு எப்படி பிரிவேன், இந்த மக்காவில் இருக்கக்கூடிய இந்த காபாவை விட்டு எப்படி பிரிய முடியும்? அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவுக்கு புறப்படுவதற்கு முன்னால் காபாவிடம் நேரடியாக வந்து பேசுறாங்க. நீ எவ்வளவு புனிதமான பூமி, அல்லாஹ் உலக நிலப்பரப்பிலே உன்னை சங்கியாக படைத்திருக்கிறான். வஹப்புல் பிலாதி இலல்லாஹ், அல்லாஹ் அதிகம் நேசிக்கக்கூடிய இடமாக உன்னை ஆக்கியிருக்கிறான். இதோ இந்த மக்கள் எனக்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள், இவர்கள் என்னை இந்த இடத்திலிருந்து வெளியேற்றுகிறார்கள். ஒருவேளை இந்த மக்களின் மூலம் எனக்கு அழுத்தம் இல்லை என்று சொன்னால் இவ்வளோ புனிதமான உன்னை விட்டு பிரிய என் மனம் நாடலைன்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவிலிருந்து மதீனா செல்வதற்கு முன்னால் காபாவை பார்த்து உரையாடிய வசனம் இது, வார்த்தை இது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உம்மை விட்டு பிரிய என் மனம் விரும்பல, இந்த மக்களுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் நான் மதீனாவுக்கு செல்கிறேன் என்பதாக சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபா மீது எவ்வளோ பிரியம் வைத்திருந்தால் அந்த வார்த்தை பயன்படுத்தியிருப்பாங்க. உண்மையில் அல்லாஹ் இந்த இடத்தை ரொம்ப நேசிக்கிறான். ஒருவர் மீது பிரியம் சொன்னா அவரை குறித்து திரும்ப திரும்ப நினைவுபடுத்துவோம், அவருடைய பேரை சொல்வதை மகிழ்ச்சியாக நினைப்போம். குர்ஆன் இந்த பாணியை கையில் எடுக்குது. குர்ஆன் ஒரு முப்பது ஜுசுக்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு இரு இடங்கள் அல்ல, காபாவை தொட்டு காபா சுற்றி இருக்க அந்த ஹரமை குறித்து அல்லாஹ் தஆலா குர்ஆன் முழுக்க பதினைந்து இடங்கள்ல பேசுறான். குர்ஆன்ல மிகப்பெரிய சூரா என்பது பக்ரா. இந்த இரண்டாவது சூறாவில் அல்லாஹ் தஆலா ஆறு இடங்கள்ல இந்த ஹரமை பத்தி அல்லாஹ் பேசுறான். நான் சொல்ல வருவது அல்லாஹ் ரசூலிடத்துல இந்த காபா அவ்வளோ நேசத்துக்குரியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்த எல்லா நபிமார்களுமே அவர்கள் அனுப்பப்பட்ட இடம் வேறாக இருந்தாலும் காபாவுக்கு வருவதை அவாவாக வைத்தாங்க, லட்சியமாக கருதுனாங்க. எல்லா நபிமார்களும் காபாவுக்கு வந்தாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய நபிமார்களுடைய மக்பரா அவருடைய அடக்கஸ்தலம் எங்க இருக்குன்னா காபாக்கு அருகாமையில தான் இருக்குது. சில அறிவிப்புகள் இப்படி வருது, எழுபதுக்கும் அதிகமான நபிமார்களுடைய அந்த மக்பரா என்பது காபா ஒட்டி தான் இருக்குது. ஹாஜி ஹஜ்ஜுக்காண்டி எஹ்ராம் கட்டி வந்துடுவாங்க நபிமார்கள், இறப்பு ஏற்பட்டு அங்கே அடக்கம் செய்யப்பட்டுடுவாங்க. சில நேரங்கள்ல மண் அந்த மக்கள் சமூகம் விரட்டும் பொழுது, அந்த நபிமார்களுக்கு நோய்வினை ஏற்படுத்தும் பொழுது அவர்கள் திரும்பக்கூடிய இடமாக மக்காவை தான் ஆக்கியிருந்தாங்க. நிறைய நபிமார்கள் தன் சமூகத்தால் விரட்டடிக்கும் பொழுது மக்காவுக்கு வந்துடுவாங்க. வந்தவர்கள் அங்கேயே வாழ்க்கை கழிப்பாங்க. ஹத்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய கபர் எப்படி இருக்குதோ அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாமோட கபர் எங்க எப்படி இருக்குதோ அதே போன்று முன் சென்ற நபிமார்களில் எழுபதற்கும் அதிகமான நபிமாருடைய கபர் காபாவை சுத்தி தான் இருக்குது, காபா கருகாமையில தான் இருக்குது. நான் சொல்ல வருவது, அல்லாஹ் ரசூல் இடத்துல இந்த காபா என்பது அவ்வளோ புனிதமாக பார்க்கப்பட்டது. உலக நிலப்பரப்புகள்லேயே ரொம்ப அதிக நேசிக்கக்கூடிய இடம் இருக்குதுன்னு சொன்னால் அந்த ஹரம் தான், அந்த காபா தான். எனவே தான் அல்லாஹ் தாலா காபாவுக்கு நெருக்கமாக யார் வந்துடுறீங்களோ, இந்த ஹரம் என்கிற புனித எல்லைக்குள்ள யார் வந்துடுறீங்களோ இவர்களுடைய படித்தரங்கள் அல்லாஹ் உயர்த்துறான். அவர்கள் செய்கிற அமல்களை இரட்டிப்பான பன்மடங்கான நன்மையா திருப்பி தரான். இன்னைக்கு உலகத்துல நம்ம ஒரு ரக்காய் தொழுதோம்னா அந்த ஒரு ரக்காயத்துக்கு என்ன நன்மையோ அதை அல்லாஹ் கொடுப்பான். ஆனா ஒரு ஹரமுக்குள்ள போயிட்டாரு, காபாவுக்கு நெருக்கமா போயிட்டாரு, அங்கு ஒரு ரெண்டு ரக்காயத்து தொழுதாருன்னா அல்லாஹ் அவனை எவ்வளவு சிறப்பிக்கிறான்னா ஒரு லட்சம் ரக்காய் தொழுத நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். மற்ற இடங்களில் எல்லாம் ஒரு நன்மைன்னு சொன்னா காபாவுக்கு அருகாமையில் ஹரமில் நிறைவேற்றப்படுகிற ஒரு அமலுக்கு, ஒரு தொழுகைக்கு ஒரு லட்சம் நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, இந்த ஹதீஸுடைய சார அம்சம் தொழுகையோடு சுருக்க முடியாது. அந்த ஹரமில் எந்த அமல்லாம் நடக்குதோ எல்லா அமல்களும் லட்சங்களாக மாற்றப்படும். ஹரமில் போய் ஒரு ரூபாய் சதக்கா செஞ்சோம்னா அல்லாஹ் ஒரு லட்சம் சதக்கா செஞ்ச நன்மை கொடுக்குறான். ஹரமில் ஒரு ரமலான கழித்தோம்னு சொன்னா ஒரு லட்சம் ரமலானுடைய நன்மை அல்லாஹ் கொடுக்குறான். ஹரமில் போய் ஒரு தடவை குர்ஆன் ஓதி முடித்தீங்கன்னா ஒரு லட்சம் தடவை குர்ஆன் ஓதி முடித்ததாக அல்லாஹ் நன்மை தரான். இப்படி நன்மைகளை இரட்டி பார்க்கிற பன்மடங்காக்கிற இடமாக இந்த புனித தலத்தை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். எனவேதான் காபாவை சும்மா பார்த்து கொண்டு அல்லாட்ட நீங்க பேசினாலும் அந்த பேச்சுக்கு வார்த்தைக்கு மதிப்புண்டு. இங்க மற்ற நேரங்கள் கரம் ஏந்தும் பொழுது அந்த துவாக்கள் கேள்விக்குறியாக்கப்படும், ஏற்கப்படுமா நிராகரிக்கப்படுமா ரெண்டுமே நம்ம யோசிக்க முடியும். ஆனா ஒரு ஹாஜி அந்த காபாவை பார்த்து கையேந்தி துவா செய்யறாருன்னு சொன்னா அந்த துவாக்களுக்கு அல்லாஹ் பதில் கொடுக்கிறான், அந்த துவாக்கள் அங்கீகரிக்கப்படுது. நான்கு நேரங்களில் ஒரு முஸ்லீம் செய்கிற துவாவை அல்லாஹ் நிராகரிப்பதில்லை. உங்களோட பெரியார் நினைவுபடுத்துவாங்க, வானிலிருந்து மழை கொட்டும் பொழுது அல்லாட்ட பேசுங்கங்குவாங்க. மழை இறங்கும் போது செய்கிற துவாக்களுக்கு அல்லாஹ் பதில் கொடுக்கிறான், அவனுடைய ரஹ்மத்து மழை. அதே போன்றுதான் போர்க்களத்துல எதிரிகளை பார்த்து விட்டால் முஸ்லீம்கள் செய்கிற முஜாஹிதீன்கள் செய்கிற துவாக்கள் அல்லாஹ் கபூல் செய்கிறான். தொழுகைக்காண்டி சஃப்ல நிற்கும் பொழுது மாத்தி இகாம சொல்லும் பொழுது கேட்கப்படுகிற துவாக்கள் அல்லாட்ட மதிப்புண்டு. நான்காவதாக சொன்னார்கள், காபாவை பார்த்து கொண்டு செய்கிற பிரார்த்தனைகளுக்கும் அல்லாட்ட மதிப்புண்டு. அந்த துவாக்கள் நிராகரிக்கப்படுவதில்லை. உணர்வு ரீதியாக காபாவை பார்க்கணும். நீங்கள் ஹஜ்ஜு செல்லக்கூடியவர்கள் உங்களுடைய மிகுதியான ஓய்வு நேரங்களை காபாவை பார்ப்பதற்காண்டி ஒதுக்குங்க. வீணான மற்ற இடங்களில் செல்வதை விட இந்த புனித இடத்தை பார்ப்பதற்கான நேரங்களை கொடுங்க. அந்த கம்பீரமான அந்த காபா, கருப்பு போர்வையில் இருக்கிற அந்த காபா, உணர்வோடு காதலோடு பார்த்தீங்கன்னா கண்களில் கட்டாயம் கண்ணீர் வரும். நம்முடைய பெரியார்கள் அப்படிதான் காபாவை ரசித்தாங்க. பார்த்துட்டாங்கன்னா பிரமிச்சு போய் நின்றுடுவாங்க, வார்த்தைகளே வராது. உலகம் முழுவதும் அந்த இல்லத்தை பார்க்கிற இயங்குகிற தருணம் அல்லாஹ் ஹாஜிகளுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கிறான்.
நீண்ட நேரம் காபாவை ரசித்து பாருங்க. அந்த காபா உங்களிடம் உரையாடுவதை போன்று உணர்வீங்க. காபா எவ்வளோ புனிதமானதுன்னா, நீங்க எந்த அமலையும் செய்யல, வெறும் அந்த காபாவை மட்டும் பார்க்குறீங்கன்னா மலக்குகள் நன்மை செய்வதாக எழுதுறாங்க. ஹத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, அந்நதுரு இலல் காபா, காபா சும்மா பார்க்கிறோம், எந்த அமலும் இல்லை. அந்நதுரு இலல் காபா இபாதத்துன், காபா வெற்று கண்களால் பார்ப்பதும் வணக்கம் தான். நம்முடைய மார்க்கத்தில் சில இடங்களை காட்சிகளை பார்ப்பது வணக்கம். அதுல பிரத்யேகமான இடம் காபா. நீங்க ஹரமுக்குள்ள போயிட்டீங்கன்னா காபாவை பார்க்கும் போதெல்லாம் துவா செய்யுங்க. எப்போதெல்லாம் காபாவை பார்க்குறீங்களோ அப்போதெல்லாம் அல்லாஹ்ட்ட முனாஜா செய்யுங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு கனம் இருக்கிறது, உடனடியான பதில்கள் அல்லாஹ் கொடுக்கிறான். இப்படி காபா அந்த ஹரம் புனித எல்லை என்பது அல்லாஹ்விடத்தில் நன்மைகளை பன்மடங்காக்கூடிய இடமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அருமையானவர்களே, காபாவை சந்திக்க வேண்டும், வாழ்வினுடைய லட்சியம் என்பதாக கருதுங்க. நம்முடைய பெரியார்கள் இப்படிதான் துவா செய்வாங்க. எல்லாருடைய வாழ்க்கையில காபாவை தரிசிக்காமல் மரணத்தை கொடுத்துறாங்க. உலகத்துல நிறைய காட்சிகளை பார்க்கிறேன், நிறைய பொருட்களை படைப்புகளை பார்க்கிறேன், ஆனா என்னுடைய கண்ணுக்கான குளிர்ச்சி காபா தான். அந்த காபாவை தரிசிக்காமல் என்னுடைய கண்ணை இந்த உலகத்தை விட்டு மறைக்கிறாருங்குவாங்க. இது எல்லா முஸ்லீமுடைய உள்ளத்திலும் இருக்கணும். நானும் ஹஜ் செய்ய வேண்டும், அந்த காபாவை கட்டி அணைக்க வேண்டும், காபாவை முத்தமிட வேண்டும். இந்த உணர்வுகளை இந்த ஹஜ்ஜுடைய காலங்கள் உருவாக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். பாருங்க, ஹரமுக்குள்ள போயிட்டீங்கன்னா பிரத்யேகமாக நீங்கள் கையில் எடுக்க வேண்டியது காபாவோடு இணக்கமாகுவதுதான். பொதுவாகவே மார்க்க சட்டம் என்னன்னு கேட்டா, மஸ்ஜிதுக்குள்ள வந்துட்டீங்கன்னா எல்லா அமல்களை விட தொழுகை முதன்மையானது. அந்த தொழுகைக்கு பிறகு எந்த அமல் வேணா செய்யலாம். ஆனா ஹரமுக்குள்ள போயிட்டீங்கன்னா, காபா இருக்கிற இடத்துக்குள்ள போயிட்டீங்கன்னா அங்கு தொழுவதை விட நம்முடைய உலமாக்கு இதையும் கற்றுத் தருவாங்க, தவாஃப் செய்வது தான் சிறந்தது, காபாவை சுற்றி வருவது தான் சிறந்தது. இந்த இடத்தை தவிர வேறு எங்கேயும் நீங்க சுற்ற முடியாது. காபாவை தவாஃப் செய்வது ஒரு ஏழு முறை சுற்றுவதற்கு தவாஃப்னு சொல்லுவோம். இந்த காபாவை தவாஃப் செய்வது அதிகப்படுத்துங்க. ஹாஜிகளை ரொம்ப கவனத்தில் எடுக்கணும். ஹஜ்ஜு செய்யக்கூடியவங்க மற்ற இதர அமல்களை விட இன்னும் கனமா சொல்லணும்னா உம்ராக்கள் அதிகம் செய்வதை விட தவாஃப்கள் அதிகப்படுத்துங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளில் நான்கு உம்ரா தான் செஞ்சிருக்கிறான். எனவே சுன்னத் அடிப்படையில் நான்கு செய்யலாம். சந்தர்ப்பம் கிடைத்தா நிறைய உம்ராக்கள் செய்யலாம். ஆனா சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு முஸ்லீம் எதை ஆசைப்படணும்னு சொன்னா தவாஃப் தான் ஆசைப்படணும். ஹதீத்துகள்ல தவாஃபுடைய எண்ணிக்கை சொல்லி பஷாரத் வந்திருக்குது, சுப செய்தி வந்திருக்குது. ஐம்பது தவாஃப் செஞ்ச இந்த நன்மை எப்படின்னு சொல்லி எண்ணிக்கை சொல்லி சுப செய்தி சொல்லப்பட்டிருக்குது. எனவே காபாவை தவாஃப் செய்வதற்கு ஆசைப்படுங்க. எவ்வளோ தவாஃப் செய்ய முடியுமோ அதிகப்படுத்துங்க. சஹாபாக்கள் அதை தான் சொல்லுவாங்க, இதோ இந்த காபாவை பார்த்தால் தவாஃப் அதிகப்படுத்துங்கங்குவாங்க. சஹாபாக்கள் சொல்லுகிற வார்த்தை. இன்னும் சொல்ல போனா தவாஃப் அதிகமாக செய்யணும் என்பது நபிமாருடைய அவா.
ஒரு நபி காபாவை தரிசித்தாங்கன்னா நிறைய தவாஃபுகளை செய்வாங்க, நிறைய முறை சுற்றி வருவாங்க. ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நிறைய நேரங்களில் காபாவுக்கு வந்திருக்கிறாங்க. ஆயிரம் ஹஜ்ஜு செஞ்சதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. எப்பெல்லாம் காபாவுக்கு வருவாங்களோ இப்படி ஒரு அறிவிப்பு வருது, ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஏழு இரவுகளாக தொடர்ந்து தவாஃப் செஞ்சு கொண்டே இருந்தாங்க. இரவு முழுவதும் தவாஃப் செய்து கொண்டே இருந்தாங்க. தவாஃப் என்பது அவ்வளோ புனிதமான இடம். உலகத்துல அல்லாஹ் சில மலக்குகளை அனுப்புவான், சில பணிகளுக்காண்டி அனுப்புவான். ஏதாவது ஒரு மலக்கு முதல் முதலாக உலகத்தை சந்திக்கிறாருன்னு சொன்னா அந்த மலக்குக்கு அல்லாஹ் கொடுக்கிற முதல் சந்தர்ப்பம் காபா தவாஃப் செய்கிறது தான். உலகத்தில் ஒரு மலக்கு ஆஜராகும் பொழுது அப்போதான் அந்த மலக்கு உலகத்தை பார்க்கிறாருன்னா அந்த மலக்கு அல்லாஹ் கொடுக்கிற முதல் சந்தர்ப்பம் காபாவுக்கு போகிறது தான். அந்த மலக்கு காபாவுக்கு போய் தவாஃப் செய்வார். தவாஃப் செய்து முடித்த பிறகுதான் இதர வேலையில் ஈடுபடுவார் என்பதெல்லாம் பார்க்க முடியுது. எனவே தவாஃபுகளை அதிகப்படுத்துங்க. பாருங்க, உலகத்து நிறைய இடங்களுக்கு நம்முடைய கால்கள் பயணிக்கிறது. நாம் எடுத்து வைக்கிற இந்த எட்டுக்கு மதிப்பு இருக்கான்னு நமக்கு தெரியாது. ஆனா காபாவை சுற்றுவதற்காக வேண்டி தவாஃப் செய்வதற்காண்டி நாம் எடுத்து வைக்கிற இந்த அடி என்பது அல்லாஹ்விடத்தில் மதிப்பு மிக்கது. அமர் இப்னு ஷுஐப் அவருடைய தாதாவுடைய அறிவிப்புல வருது, ஹாஜி இஹ்ராம் அணிந்த நிலையில அல்லது தவாஃப் செய்வதற்காண்டி ஒரு முஸ்லிம் காபாவை சுற்றும் பொழுது கால்கள் எடுத்து வைப்பாரேயானால் ஒவ்வொரு அடிக்குமே அல்லாஹ் ஐநூறு பாவங்களை மன்னிக்கிறான். ஒரு அடிக்கு அல்லாஹ் ஐநூறு பாவங்களை மன்னிக்கிறான், ஐநூறு நன்மைகள் எழுதுறான். வேறு சில அறிவிப்புல இப்படி வருது, அவருக்கு ஐநூறு விதமான படித்தரங்கள் அல்லாஹ் கொடுக்கிறான். இதுதான் ஹாஜிகள் வீடு திரும்பும் பொழுது பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு திரும்புறாங்கன்னு படிக்கிறோம். ஏன் இந்த சிறப்பு? இந்த காபா அவ்வளோ புனிதர்களாக மாற்றிடுது. ஒவ்வொரு நடைக்கும் ஒவ்வொரு அடிக்குமே அல்லாஹ் பல நூறு கணக்கான நன்மைகளையும் பாவங்கள் மன்னிக்கூடிய தருணங்களும் ஏற்படுத்துறான். ஒரு தவாஃபை முடித்த பிறகு ஒரு ரெண்டு ரக்காய் நீங்க தொழுதீங்கன்னா ஹத் இஸ்மாயில் அலை இஸ்லாமுடைய சந்ததியிலிருந்து பத்து அடிமைகளை உரிமையிட்ட நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். எவ்வளவு பெரிய சிறப்பு யோசித்து பாருங்க. காபாவை சுற்றுவது, காபாவுக்கு அருகாமை நெருங்குவது என்பது உங்கள் வாழ்க்கையை அப்படியே திருப்பி போட்டுடும். மீதம் இருக்கக்கூடிய காலங்களை சொர்க்கங்களாக மாற்றிவிடும். காபாவில் அல்லாஹ் தாலா தினமும் நூற்றி இருபது ரஹ்மத்துகளை இறக்குறான். தினமும் இறக்குறான். அல்லாஹ்வுடைய ஒரு ரஹ்மத் எவ்வளோ விசாலமானது சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ் தாலா தினமும் நூற்றி இருபது ரஹ்மத் இறக்குறான். அந்த நூற்றி இருபது ரஹ்மத்துல அறுபது ரஹ்மத்து யாருக்கு கிடைக்குதுன்னா காபாவை தவாஃப் செய்வதற்கு அல்லாஹ் கொடுக்குறான். யார் காபாவை சுற்றி வருகிறார்களோ இறங்கக்கூடிய ரஹ்மத்தில் பாதி ரஹ்மத்து அல்லாஹ் அந்த தாயிஃபீன்களுக்கு சுற்றக்கூடியவர்களுக்கு கொடுக்கிறான். அருமையானவர்களே, காபாவை தவாஃப் செய்வதற்கு அவசியப்படுங்க. நிறைய தவாஃபுகளை செய்யுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, அல்லாஹ் தஆலா உலகத்துல சில காட்சிகளை பார்த்து மலக்குகளிடம் பெருமையாக பேசுவான். இதோ மனிதர்களை பாருங்க, எவ்வளவு அற்புதமா அமல் செய்கிறாங்கன்னு சொல்லி மலக்குகளிடம் பெருமை பாராட்டி பேசுவான். அந்த காட்சியில ஒன்று தான் தவாஃப் செய்யக்கூடியவங்க. யார் காபாவை தவாஃப் செய்கிறாங்களோ இவர்களை பார்த்து அல்லாஹ் மலக்குகளிடம் பெருமை பாராட்டுகிறான் என்பதாக சொன்னார்கள். எனவே ஹாஜிமார்கள், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள், ஹஜ்ஜுக்கு எண்ணம் வைத்திருப்பவர்கள் நிறைய தவாஃபுகள் செய்ய வேண்டும். காபாவை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அதிகப்படுத்த வேண்டும் என்பதாக அவா கொள்ளுங்கள். பாருங்க, அதுக்கு அடுத்தபடியாக நான் சொல்ல வருவது, நீங்கள் ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய காலத்தில் உங்களுடைய மிகுதியான உணவாக ஜம்ஜம் நீர் எடுத்துக்கொள்ளுங்கள். இதெல்லாம் அல்லாஹ் அந்த காபாவை ஒட்டி இருக்கக்கூடிய பரக்காத்துகள். அந்த இடத்துக்குள்ள போயிட்டீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கை அப்படியே பிம்பம் மாறிடும். அதற்கு முன்னால் இருந்த உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் மறுமையின் பக்கம் அல்லாஹ் திருப்பிடுவான். வாழ்க்கை புரட்டி போடுகிற காட்சி தான் காபா. நீங்க ஹரமுக்குள்ள போயிட்டீங்கன்னா மக்காவில் எவ்வளவு நாள் இருக்கிறீங்களோ ஜம்ஜம் நீர் அதிகமாக பருகுங்க. அங்கதான் மிக தூய்மையான நீர். இங்கே வரக்கூடிய ஹாஜிகள் கூட பற்றாக்குறையினால் வேறு தண்ணியில கலந்து கொடுக்கலாம், அது தவறல்ல, அது அவர்களுடைய இயலாமை கொண்டு வந்தது கொஞ்சமா இருக்கும். ஆனா மக்காவுக்கு போயிட்டீங்கன்னா ஜம்ஜம் நீர் விசாலமா கிடைக்கும், தாராளமாக குடிங்க. ஜம்ஜம் நீர் என்பது உலகத்திலே இருக்கக்கூடிய ஆக புனிதமான ஊற்று. அதுதான். உலகத்தில் நிறைய கிணறுகள் இருக்கலாம், ஆனா ஜம்ஜம் நீருக்கு ஒப்பா இருக்குமானா இருக்காது. ஹத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சேவையினால ஹத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தாகத்தை தீர்ப்பதற்காண்டி பீரிட்ட நீர். ஒரு சின்ன குழந்தையுடைய தாகத்திற்காக வேண்டி அல்லாஹ் வெளிப்படுத்திய ஜம்ஜம். அந்த நேரத்தில் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அதை ஒரு அணை போல கட்டினாங்க. இல்லை அப்படின்னு சொன்னா அந்த நீர் உலகம் முழுவதும் பரவி இருக்கும். ஜம்ஜம் சொன்னாங்க, எப்போதும் சொன்னாங்க. அதனால அந்த கோயிலுக்குள்ள இருக்குது. ஆனா அது வற்றாத ஜீவநதி அல்லாஹ் கேட்டான். ஒரு காலத்துல ஒரு சின்ன குழந்தையுடைய தாகத்தை தீர்த்த நீர் லட்சோப லட்ச ஹாஜியுடைய தாகத்தை தீர்க்குது. அவர்கள் ஊர்களுக்கு எடுத்துட்டு வராங்க, பல நாடுகளுக்கு எடுத்துட்டு போறாங்க. புனிதமான நீர் ஜம்ஜம் நீர். எவ்வளவு அருந்த முடியுமோ நிறைய அருந்துங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதாவின் போது ஜம்ஜம் நீரை நிறைய குடித்தாங்க. சொன்னாங்க, வாளியில இறைத்து குடிக்க என் மனம் நாடுதுன்றாங்க. நான் இதை செய்தேன்னா மக்கள் அப்படி செய்ய ஆரம்பித்துருவாங்க, அதனால அப்படி செய்யலேன்றாங்க. ஜம்ஜம் நீரை நிறைய பருகுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜம்ஜம் நீரை குறித்து நிறைய சுப செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அந்த நீருக்கு இருக்கிற சிறப்புகள் ஒன்று தான், நீங்க குடிக்க குடிக்க அந்த நீர் என்பது உங்களுடைய உடலுடைய கழிவுகளை அகற்றிடும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். உலகத்தில் எந்த நீருக்கும் அல்லாஹ் அதை கொடுக்கல. உலகத்தின் எல்லா நீர்களுமே தாகத்தை தான் தணிக்கும். நான் ஜம்ஜம் நீர் என்பது பசியை தணிக்கும். ஹதீஸுடைய கருத்தில் அப்படிதான் வருது. பசித்தவருக்கு ஒரு நல்ல உணவு எதுனா ஜம்ஜம். நீங்க நோயாளிகளா இருக்கிறீங்கன்னா ஜம்ஜம் நிறைய குடிங்க, அல்லாஹ் அந்த நோய்களுக்கு ஷிஃபா கொடுக்குறான். ஒரு பெண்மணி சமீபத்துல ஹஜ்ஜுக்கு போன வரலாறு நான் நினைவுபடுத்தியிருக்கிறேன். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட பெண்மணி, நோய் ரொம்ப கடுமையா முட்டியிட்டது, ஒரு வழியே இல்லைன்ட்டாங்க. சரி, கடைசியா ஹஜ்ஜு செய்யலான்னு அந்த பெண்மணி போயிட்டாங்க. போனவங்க மருத்துவத்திற்கான எந்த மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளலை. அங்க இருக்கக்கூடிய எல்லா நேரங்களிலும் ஜம்ஜம் நீர் குடித்து கொண்டே இருந்தாங்க. அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஷிஃபா கொடுத்துட்டானா, திரும்பி வந்து அவர்களை டெஸ்ட் செய்யும் போது எந்த நோய் இருந்தால் அந்த அறிகுறி இல்லாமல் போயிடுச்சு.
எந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாங்களோ அந்த நோயோட அறிகுறியே இல்லாமல் அல்லாஹ் ஆக்கிட்டான். ஜம்ஜம் நீரில் அல்லாஹ் ஷிஃபா வச்சிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நீரை அருந்தும் போது அற்புதமா துஆ செய்வாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா, எல்லாம் ஜம்ஜம் நீரை நான் பருகிறேன், இந்த ஜம்ஜம் நீருடைய பரக்கத்தினால் எனக்கு நற்பலன்கள் உள்ள கல்வியை கொடு. கல்வி வாயளவில் இருக்கக்கூடாது, செயல்களாக இருக்கணும். நற்பலனுடைய கல்வியை கொடு, பயன் தரக்கூடிய கல்வியை கொடு. ஒரு ரிஸ்கன் வாசியா, விசாலமான இரணத்தை கொடு. ரொம்ப நெருக்கடியான கஷ்டமான இரணம் அல்ல, விசாலமான ரிஸ்கை கொடு. வஇல்மன் நாஃபியா வரிஸ்கன் வாசியா வஷிஃபா மின் குல்லி தா, எல்லா விதமான நோய்களிலிருந்து ஷிஃபா கொடு, நிவாரணத்தை கொடுன்னு துவா செஞ்சாங்க. ஜம்ஜம் நீர் அருந்தும் பொழுது நிறைய துவாக்களை செய்யுங்க. நீங்க ஜம்ஜம் நீர் அருந்தும் பொழுது என்ன எண்ணம் வைக்கிறீங்களோ அந்த பலன் அப்படி பார்ப்பீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் ஜம்ஜம் நீர் அருந்தும் பொழுது எதை எண்ணுகிறாரோ அதனுடைய பலன் கிடைக்கும். தான் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜம்ஜம் நீர் குடிக்கும்போது சொல்லுவாங்க, எல்லாம் நான் ஏன் குடிக்கிறேன்னா மறுமையினுடைய அந்த தாகம் எனக்கு தணியணும். மறுமை கடுமையான உஷ்ணமான இடம், அந்த தாகம் எனக்கு தணியணும், அதற்காக நான் குடிக்கிறேன், குடிப்பான். எனவே ஜம்ஜம் நீர் அவ்வளோ புனிதமான நீர். அதனுடைய புனிதத்தை வார்த்தையில் வர்ணிக்கவே முடியாது. மேராஜுடைய பயணத்தின் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திப்பதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. வரும்போது தங்க தட்டு எடுத்துட்டு வராங்க, புராக் வாகனத்தை எடுத்துட்டு வராங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நினைத்திருந்தா சொர்க்கத்திலிருந்து தண்ணி கொண்டு வந்திருக்க முடியும். இதெல்லாம் அவங்க கொண்டு வந்தாங்க, தண்ணி கொண்டு வந்தாங்க, தங்க தட்டு கொண்டு வந்தாங்க, புராக் வாகனம் கொண்டு வந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முபாரக்கான அந்த இருதயத்தை ஜம்ஜம் நீரை கொண்டு தான் கழுவுனாங்க. மேராஜுடைய பயணம் செல்வதற்கு முன்னால் நபியுடைய அந்த புனிதமான நெஞ்சு பகுதி ஜம்ஜம் நீரால தான் கழுவப்பட்டது. சொர்க்கத் நீரை கொண்டு வர முடியும், ஆனால் கொண்டு வரல. இதை விட ஜம்ஜமுக்கான புனிதத்தை நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீ ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் நிறைய ஜம்ஜம் தண்ணியை குடிங்க. குடிக்கும் போதெல்லாம் நிறைய துவாக்களை செய்யுங்க. உங்கள் முன் சென்ற மூதாதையர்கள் இருந்து உங்களுக்கு பின்னால் சந்திக்கக்கூடிய சந்ததிகள் வரை எல்லோருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கணும். நம்முடைய பெரியவங்க எப்படி துவா செய்வாங்கன்னா, இந்த ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கும் பொழுது உனக்கு பிரியமானவர்கள் எதையெல்லாம் எண்ணினார்களோ அத்தனை நலவுகளிலும் எனக்கு பங்கு கொடு. இந்த ஜம்ஜம் நீர் தான் என்னுடைய உடலில் நனைத்த பிறகு மரணம் வரை ஹராமான உணவு என் உடலில் நனைந்திடக்கூடாது. இந்த ஜம்ஜம் நீருக்கு பிறகு சக்ராத்துடைய தாகம் எனக்கு தணிக்கப்படணும், மறுமையுடைய தாகம் தணிக்கப்படணும். இப்படி பிரார்த்தனை செய்வாங்க. அருமையானவர்களே, அல்லாஹ் ஹஜ்ஜில் கொடுக்கிற மிக உயர்ந்த ஒரு பாக்கியம் ஜம்ஜம் நீர். அதை கட்டி தழுவி கொள்ளுங்க, நிறைய குடிங்க. உடம்பு ரொம்ப முடியலையா, அப்படி பெரியார்கள் சொல்லுவாங்க, ஜம்ஜம் நீரை எடுத்து செலவா சொல்லி உங்களோட முகங்களை தெளித்துக் கொள்ளுங்க, உங்களுடைய மா நெஞ்சு பகுதியில் தெளித்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் ஷிஃபா அதில் வைத்திருக்கிறான். இப்போ பிறந்த குழந்தைக்கு முதல் முதலாக ஒரு தாயுடைய பாலை கொடுப்பதை விட ஜம்ஜம் நீர் எடுத்து வாயில வையுங்க, அது மிகப்பெரிய ஷிஃபா என்பதாகலாம் சொல்லப்படும். நான் சொல்ல வருவது, ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை கிடைத்தவர்கள் அங்க இருக்கக்கூடிய நிறைய நேரங்கள்ல உங்களுடைய தாகங்கள் எல்லா நேரங்களிலும் ஜம்ஜம் நீர் எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி அல்லாஹ் தஆலா காபாவை சுற்றி நிறைய புனிதங்களை வைத்திருக்கிறான். நான் மீண்டும் நினைவுபடுத்துறேன், ஹஜ்ஜு செய்வதற்கு ஆசைப்படுங்க.
வாழ்க்கையினுடைய லட்சியம் என்பதாக கருதுங்க. காபாவை பார்க்காத கண்களில் என்ன நலவு இருக்க போகுது? உலகம் முழுவதும் அந்த திசையை நோக்கி தான் தக்பீர் கட்டணும். ஒரே ஒரு தடவை அந்த காபாவை பார்த்து தக்பீர் கட்டணும்னு ஆசைப்படுங்க. ஹஜ்ஜிற்கு அல்லாஹ் ஆசைகளை தான் பார்க்கிறான், ஹஜ்ஜுக்கு அல்லாஹ் தேடலை தான் பார்க்கிறான். செல்வங்கள் ஒரு பொருட்டே அல்ல அப்படின்னு பார்த்தா ஏழைகள் யாரும் ஹஜ்ஜு செய்ய முடியாது. நிறைய ஏழைகள் ஹஜ்ஜு செய்யறாங்க. அல்லாஹ்வுடைய தௌஃபீக், அல்லாஹ் அவருக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஜ் எவ்வளோ புனிதமானதுன்னா அதற்கு முன்னாடி அவர் எவ்வளோ பெரிய பாவியாக இருக்கலாம், ஹாஜியா மாறிட்டாருன்னா அல்லாஹ் அவரை அப்படியே புனிதராக மாத்திடுறான். அந்த காபாவை நோக்கி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு நடைக்குமே மரங்கள் இருந்து இலைகள் உதிர்வதை போன்று அவருடைய பாவங்கள் உதிர்ந்து கொண்டே இருக்குதுன்னா நபி இந்த ஓமை சொல்லி சொன்னாங்க. ஒரு எஹ்ராமை கட்டி லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்னு சொல்லிட்டாரு, ஹஜ்ஜை நோக்கி புறப்பட்டுட்டாருன்னு சொன்னா அவருடைய ஒவ்வொரு அடிக்குமே மரங்களிலிருந்து இலைகள் உதிர்வதை போன்று பாவங்கள் உதிர்ந்து கொண்டே இருக்கிறது. எனவேதான் ஹாஜிகளை பார்த்தால் முசாஃபஹா செய்யுங்க, முஆனகா செய்யுங்க, அவர்களோடு மலக்குகள் கலந்துரையாடுகிறார்கள் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, இந்த வருடம் ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் எல்லோருடைய ஹஜ்ஜும் அல்லாஹ் கபூல் செய்யணும், நமக்கும் ஹஜ்ஜு கிடைக்கணும் என்பதாக ஆசைப்படுங்க. நிறைய துவாக்களை காபாவை பற்றி பேசுங்க. காபாவை பார்க்க வேண்டும், காபாவை கட்டி அணைக்க வேண்டும், ஹஜ்ர் அஸ்வத் கல்லை முத்தமிட வேண்டும், மகாம் இப்ராஹிமை பார்க்க வேண்டும், மதீனத்துல் முனவ்வரா அதை பற்றி பேச வார்த்தை கிடையாது, ஒரு தனி தலையங்கமா பேசணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்ததில்லை, அவருடைய முபாரக்கான கபர் இருக்குது, அவர்கள் நம்மளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நேரடியாக போய் சலாம் சொல்ல வேண்டும், அவர்களிடம் பேச வேண்டும் என்பதாக ஆசைப்படுங்க. இன்னைக்கு நிறைய லட்சங்கள் உலக காரியங்களுக்காண்டி செலவழிக்க தயாராக இருக்கிறோம். ஹஜ்ஜிற்காண்டி கொஞ்சம் கொஞ்சமா ஒதுக்குங்க. உங்களுடைய சிறு தொகை அதுல நிறைய பரக்கத்துகள் அல்லாஹ்